வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் ஆபத்து நீடிக்கிறது. 19ஆம் தேதி வரை கவனமாக இருக்குமாறு மக்களுக்கு எச்சரிக்கை. வல்வெட்டித்துறை நகரபிதா சிவாஜிலிங்கம் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதி. யாழில் அகற்றப்படாத குப்பைகளால் நோய் பரவும் அபாயம். வெள்ளத்தில் மூழ்கிய நெல் வயல்கள், விவசாயிகளின் வாழ்வாதாரம் கேள்விக்குறி. யாழ் போதனாவில் நெகிழ்ச்சி, இறந்த பின்னும் உயிர்களை வாழ வைத்த இளைஞன். யாழ்ப்பாணத்தில் கடந்த சில நாட்களாக பெய்த மழை காரணமாக 2313 பேர் பாதிப்பு. ஃபேஸ்புக் களியாட்டம் அதிகாலையில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட 26 பேர். நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலையால் 640 பேர் உயிரிழப்பு, 211 பேர் மாயம். பகடிவதை குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் பிணையில் விடுதலை. துபாயிலிருந்து வந்த இலங்கையர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. புதுக்குடியிருப்பில் விபத்தில் சிக்கி குடும்பஸ்தர் ஒருவர் பலி. லண்டனில் இலங்கை இளைஞனின் கொடூரச் செயல். நேட்டோ மீது ரஷ்யாவின் அச்சுறுத்தல், 5 ஆண்டுகளுக்குள் போர் எச்சரிக்கை. மெஸ்ஸியின் இந்திய வருகை கொல்கத்தா மைதானத்தில் குழப்ப நிலை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
எதிர்வரும் 19ஆம் தேதி வரை நாட்டில் மழை பெய்வதற்கான வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய தற்போது பாதுகாப்பான இடங்களில் தங்கியுள்ள மக்கள் தொடர்ந்து அங்கேயே தங்கியிருக்குமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் கேட்டுக்கொண்டுள்ளது. கனமழை தணிந்திருந்தாலும் 4 மாவட்டங்களில் உள்ள 37 பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனமழையை தொடர்ந்து தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் இதுவரை 494 இடங்களை ஆய்வு செய்துள்ளதாக நிறுவனம் சுட்டிக்காட்டியுள்ளது. வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி மழை தீவிரமடைந்ததால் மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை மேலும் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக அந்த அமைப்பு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வல்வெட்டித்துறை நகரபிதா MK Sivajilingam அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இன்றைய தினம் அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தொடர் மருத்துவ சிகிச்சைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வந்த நிலையில் அவர் இவ்வாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்பொழுது அவர் மருத்துவர்களின் கண்காணிப்பில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவரின் உடல்நல நிலை குறித்து மேலதிக தகவல்கள் பெறப்பட்ட பின்னர் அறிவிக்கப்படும் எனவும் கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக MK Sivajilingam முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக கடந்த அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி வல்வெட்டித்துறை நகரசபை உறுப்பினராக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். மேலும் வல்வெட்டித்துறை நகரசபை தவிசாளராக செயற்பட்ட தவமலர் சுரேந்திரநாதன் தன்னுடைய தவிசாளர் பதவியிலிருந்து விலகிய நிலையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MK Sivajilingam 27 வருடங்களுக்கு பின்னர் மீண்டும் வல்வெட்டித்துறை நகரசபையின் தவிசாளராக கடந்த மாதம் 28ஆம் தேதி தெரிவாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கடற்கரை வீதியில் குப்பைகள் நிறைந்து காணப்படுகிறது. அண்மையில் இலங்கையில் தாக்கத்தை ஏற்படுத்திய டிட்வா புயலால் வடமராட்சி கிழக்கு பிரதேசத்தில் அதிக காற்று வீசியிருந்தது. இதன் காரணமாக வெள்ள நீருடன் குப்பைகள் வீதிகள் மற்றும் குடிமனைக்குள் அடித்து வரப்பட்டு குப்பை காடாக காணப்படுகிறது. வடமராட்சி கிழக்கு கடற்கரை வீதியில் பயணிக்க முடியாத நிலையில் குப்பைகள் தேங்கியுள்ளன. இதனால் அருகில் வசிக்கும் குடும்பங்கள் டெங்கு நோயால் பாதிக்கப்படும் அபாயம் உள்ளதாகவும் இது தொடர்பாக வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகம் மற்றும் பருத்தித்துறை பிரதேச சபையின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் காரணமாக வவுனியா மாவட்டத்தில் நெற்செய்கை பாதிக்கப்பட்டுள்ளமையால் தங்களது வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து அவர்கள் மேலும் தெரிவிக்கையில், வவுனியா மாவட்டத்தில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் காரணமாக 7739.5 ஏக்கர் நெற்செய்கையானது அழிவடைந்துள்ளது. இங்கே இம்முறை பெரும்போக நெற்செய்கையானது 62,846.41 ஏக்கரில் பயிரிடப்பட்டது. மாவட்டத்தின் வருட மழைவீழ்ச்சியில் 68% மழைவீழ்ச்சி குறித்த 4 நாட்களில் பெறப்பட்டதால் ஏற்பட்ட வரலாறு காணாத வெள்ளம் காரணமாக அனைத்து குளங்களும் வான் பாய்ந்திருந்தமையாலும் 124 குளங்கள் உடைப்படுத்ததாலும் வயல் நிலங்கள் நீரில் மூழ்கின. குறிப்பாக ஒரு ஏக்கரை நெற்செய்கையை மேற்கொள்வதற்கு நிலத்தினை பண்படுத்துவதற்கு விதை நெல் மற்றும் பசலை கிருமிநாசினிகள் உள்ளிட்ட 1,50,000 ரூபாய் வரை செலவு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் வங்கிக் கடனை பெற்றும் தங்களின் நகைகளை அடகு வைத்தும் நெற்செய்கையை மேற்கொண்ட விவசாயிகளின் நிலை தற்போது கேள்விக்குறியாக மாறியுள்ளது. வவுனியாவில் விபத்தில் சிக்கிய இளைஞர் ஒருவர் தன்னுடைய 2 சிறுநீரகங்களை தானம் செய்ததன் மூலம் இருவரின் உயிர்களை காப்பாற்றி தன்னுடைய மண்ணுலக வாழ்வை முடித்துக் கொண்ட நெகிழ்ச்சி சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த இளைஞனின் பூத உடலுக்கு யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் சத்திர சிகிச்சை கூடத்தில் வைத்தியர்களாம் தமது இறுதி அஞ்சலியை செலுத்தியுள்ளதாக யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி தெரிவித்தார். வவுனியா மாவட்டத்தைச் சேர்ந்த ரவிராஜ் ராஜ்கிரண் என்ற 27 வயதான இளைஞன் திடீரென்று ஏற்பட்ட விபத்தில் சிக்கிக் கொண்டார். உடனடியாக வவுனியா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட அவர் அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக கடந்த 8ஆம் தேதி யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். யாழ்ப்பாணத்தில் சிடி ஸ்கேன் உள்ளிட்ட அனைத்து பரிசோதனையும் மேற்கொள்ளப்பட்டது. தலையில் ஏற்பட்ட காயம் காரணமாகவும் வீக்கம் மற்றும் உள் இரத்த கசிவுகளை ஏற்படுத்தியிருந்தது என்பதும் நரம்பு சத்திர சிகிச்சை மருத்துவர்கள் உறுதி செய்தனர். அதைத் தொடர்ந்து அவர் யாழ் போதனா வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் வைக்கப்பட்டு உயிரை காக்க தேவையான அனைத்து சிகிச்சைகளும் தொடர்ச்சியாக வழங்கப்பட்டது. ஆனால் தலையில் ஏற்பட்ட கடுமையான காயத்தின் தாக்கத்தை தாங்க முடியாமல் அவரின் மூளை செயற்பாடுகள் படிப்படியாக குறைந்து இறுதியில் மூளை இறப்பு உறுதி செய்யப்பட்டது. இந்த நிலையில் மரணமடைந்த இளைஞனின் 2 சிறுநீரகங்களையும் மருத்துவக்குழு நேற்று வெற்றிகரமாக சத்திர சிகிச்சை மூலம் அகற்றி 2 நோயாளிகளுக்கு மாற்று சிறுநீரகமாக வெற்றிகரமாக பயன்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த சில நாட்களாக பெய்த பலத்த மழை மற்றும் கடும் காற்றின் காரணமாக யாழ்ப்பாணத்தில் 735 குடும்பங்களைச் சேர்ந்த 2313 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்தார். அந்த வகையில் ஊர்காவற்றுறை பிரதேச செயலாளர் பிரிவில் கடும் காற்றின் காரணமாக ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதோடு வீடொன்று பகுதிகளவில் சேதமடைந்துள்ளது. இதேவேளை காரைநகர் பிரதேச செயலாளர் பிரிவில் வெள்ள அனர்த்தத்தால் 472 குடும்பங்களைச் சேர்ந்த 1577 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதோடு 2 வீடுகள் பகுதிகளவில் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தெல்தெனிய போலீசார் ஃபேஸ்புக் விருந்தொன்றை சோதனையிட்டதில் போதைப் பொருளுடன் 22 ஆண்களும் 4 பெண்களும் கைது செய்யப்பட்டனர். தெல்தெனிய போலீஸ் பிரிவில் உள்ள விக்டோரியா நீர்த்தேக்கத்துக்கு அருகிலுள்ள ஒரு ஹோட்டலில் இந்த ஃபேஸ்புக் விருந்து நடைபெற்றுள்ளது. இந்நிலையில் இன்று அதிகாலை குறித்த ஹோட்டலில் சோதனை நடத்தப்பட்டது. சந்தேக நபர்கள் 4134 மில்லிகிராம் ஐஸ், 1875 மில்லிகிராம் கேஷ், 2769 மில்லிகிராம் குஷ், 390 மில்லிகிராம் கொக்கைன், 804 மில்லிகிராம் காளான், 13 மாத்திரைகள் மற்றும் 12 சட்டவிரோத சிகரெட்டுகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் குறித்த சந்தேக நபர்கள் கண்டி, முல்லேரியா, கட்டன், பிலாகலு, அத்துருகிரிய, கொட்டகெதர, கோமாகம, தெம்போ, எம்பிலிப்பிட்டிய, திருகோணமலை மற்றும் ஜாயில பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்றும் 18 முதல் 31 வயதுக்குட்பட்டவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சந்தேக நபர்கள் இன்று தெல்தெனிய நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதோடு சம்பவம் தொடர்பில் தெல்தெனிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற வானிலை காரணமாக மண் சரிவு, வெள்ளப்பெருக்கு தொடர்ச்சியாக ஏற்பட்டு வருவதில் 4,73,138 குடும்பங்களைச் சேர்ந்த 16,37,960 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுவரை 640 பேர் உயிரிழந்துள்ளதோடு 211 பேர் காணாமற் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இன்று மதியம் வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. பகடிவதை புரிந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட யாழ்ப்பாண பல்கலைக்கழக முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிகபீட மாணவர்கள் 19 பேர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். பல்கலைக்கழகத்துக்கு வெளியே உள்ள வீடொன்றுக்குள் கனிஷ்ட மாணவர்களை அழைத்துச் சென்று தாக்குதல் நடத்தி பகடிவதையில் ஈடுபட்டார்கள் என்ற குற்றச்சாட்டில் 19 பெரும்பான்மையின சிரேஷ்ட மாணவர்கள் கடந்த மாதம் 29ஆம் தேதி கோப்பாய் போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவுப்படி விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தனர். விளக்கமறியல் காலம் முடிவடைந்த பிற்பாடு மீண்டும் யாழ்ப்பாண மேலதிக நீதவான் நீதிமன்றில் சந்தேக நபர்கள் ஆஜர்படுத்தப்பட்டனர். விசாரணைகளை முன்னெடுத்த மேலதிக நீதவான் உசேன் சந்தேக நபர்கள் 19 பேரையும் 1 லட்சம் ரூபாய் ஆழ்பிணையில் விடுவித்துள்ளார். எதிர்வரும் ஜனவரி 24ஆம் தேதிக்கு வழக்கை தவணையிட்டு மேலதிக நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட 69 வெளிநாட்டு மதுபான போத்தல்களுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். கட்டுநாயக விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் இன்று காலை இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
சந்தேக நபர் இன்று அதிகாலை 12:30 மணிக்கு எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் விமானம் EK 648 மூலம் துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வருகை தந்தார். இதன்போது கட்டுநாயக்க விமான நிலைய வருகை முனையத்தில் முன்னெடுக்கப்பட்ட சோதனை நடவடிக்கைகளுக்கு அமைய கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் மினுவாங்கொடை பகுதியைச் சேர்ந்த 28 வயதுடையவர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. முல்லைத்தீவு மாவட்டம் புதுக்குடியிருப்பு பிரதேசத்திற்குட்பட்ட இரணைப்பாலை வீதியில் இடம்பெற்ற விபத்தில் காயமடைந்த குடும்பஸ்தர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். கடந்த 9ஆம் தேதி இடம்பெற்ற வீதி விபத்தில் காயமடைந்த குடும்பஸ்தர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி 12ஆம் தேதி உயிரிழந்தார். உயிரிழந்தவர் இரணைப்பாலையைச் சேர்ந்த 31 வயதுடைய அண்டன் செல்வராசா திலேக்சன் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் லண்டனில் சிறுமியொருவரை கடத்தி பாலியல் துஷ்பிரயோகம் செய்த இலங்கையைச் சேர்ந்த இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளார். லண்டனில் புகலிட விடுதியில் வசித்து வந்த 15 வயது சிறுமியை கடத்தி பாலியல் பலாத்காரம் செய்ததாக இலங்கையர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. 20 வயதான ஜாஷின் கிமாசர என்ற இலங்கையர் மீது இவ்வாறு குற்றம் சுமத்தப்பட்டது. நவம்பர் மாதம் 1ஆம் தேதி மேற்கு லண்டனில் உள்ள ஃபெல்தாமில் பகுதியில் சிறுமியின் விருப்பத்துக்கு மாறாக அழைத்துச் சென்ற பின்னர் அவரை அடித்து கழுத்தை நெரித்ததாக குற்றம் சுமத்தப்பட்டது. ஐல்ஓ கிரவுன் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் சிங்கள மொழிபெயர்ப்பாளரின் உதவியுடன் தன்னுடைய பெயர் மற்றும் பிறந்த தேதியை உறுதிப்படுத்தினார். கடத்தல், பாலியல் பலாத்காரம், துன்புறுத்தல், சிறுமியுடன் பாலியல் செயற்பாடு மற்றும் வேண்டுமென்று கழுத்தை நெரித்தல் ஆகிய குற்றச்சாட்டு அனைத்தையும் கிமாசாரா மறுத்துள்ளார். இந்நிலையில் அடுத்த ஆண்டு ஏப்ரல் 27ஆம் தேதி வரை வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இனி சர்வதேச செய்திகள்.
ரஷ்யாவின் அடுத்த இலக்கு நாங்கள் தான் என நேட்டோ அமைப்பின் தலைவர் மார்க் ரூட் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் 5 ஆண்டுகளுக்குள் நேட்டோவுக்கு எதிராக இராணுவ பலத்தை பயன்படுத்த ரஷ்யா தயாராகிவிடும் என நட்பு நாடுகளை அவர் எச்சரித்தார். மேலும் மோதல் நம் வாசலில் உள்ளது. அத்துடன் ரஷ்யா ஐரோப்பாவில் மீண்டும் போரை கொண்டு வந்துள்ளது. நாம் தயாராக இருக்க வேண்டும். ரஷ்யாவின் அடுத்த இலக்கு நாங்கள்தான். அத்துடன் நமது கூட்டாளிகளில் அதிகமானோர் அமைதியாக மெத்தனமாக இருப்பதாக நான் அஞ்சுகிறேன். அதில் உள்ள அவசரத்தை உணரவில்லை. அத்துடன் பலரும் காலம் நம் பக்கம் இருப்பதாக நம்புகின்றனர். 5 ஆண்டுகளுக்குள் நேட்டோவுக்கு எதிராக இராணுவ பலத்தை பயன்படுத்த ரஷ்யா தயாராகிவிடும். கடந்த தலைமுறையினர் போல போரை தடுக்க பாதுகாப்பு தளவாடங்கள் உற்பத்தி செலவினங்களை அதிகரிக்க வேண்டும். ரஷ்யா ஏற்கனவே நமது சமூகங்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவுக்கு விஜயம் செய்துள்ள அர்ஜென்டினாவின் கால்பந்தாட்ட அணி தலைவர் லியோனல் மெஸ்ஸி கொல்கத்தாவில் உள்ள சால்ட் லேக் மைதானத்துக்கு வெள்ளிக்கிழமை வருகை தந்த போது அங்கு குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மெஸ்ஸி வெள்ளிக்கிழமை சால்ட் லேக் மைதானத்தை அடைந்த பின் அவரின் வாகனம் மைதானத்துக்கு அருகில் நிறுத்தப்பட்டது. இருப்பினும் அவர் வெளியேறிய அடுத்த நொடியில் பிரபலங்கள், முன்னாள் கிரிக்கெட் வீரர்கள், ஏற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் அவரை சூழ்ந்து கொண்டனர். இதனால் திட்டமிடப்பட்ட பாதுகாப்பு நெறிமுறைகள் மீறப்பட்டு மைதானத்தில் குழப்பமான நிலை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது.
மெஸ்ஸி மெஸ்ஸி என்ற கோஷங்கள் மைதானத்தில் எதிரொலிக்க மெஸ்ஸி சிறிது தூரம் மட்டும் மைதானத்துக்குள் நடந்து சென்று ரசிகர்களை பார்த்து சுருக்கமாக கையசைத்தார். இருப்பினும் கூட்டத்தின் அழுத்தம் தீவிரமடைந்து நிலைமை கட்டுப்பாட்டை மீறுவது போல் தோன்றியதால் லியோனல் மெஸ்ஸி அங்கிருந்து புறப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.